வணக்கம். ஸ்ரீ மாந்திரிக பயிற்சி மையத்திலேருந்து குருஜி பேசுகிறேன். இப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வசிய மருந்து வச்சுருப்பாங்க. இல்லை யாராவது ஒரு வைத்தியர்கிட்ட போனாலும், இல்லைன்னா யாராவது ஒரு குருமார்கள்கிட்ட, மாந்திரிக குருமார்கள்கிட்ட போனாலும் அவங்க சொல்லுவாங்க, வசிய மருந்து இருக்குப்பா உனக்கு வயிற்றுல, அது எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த வசிய மருந்து இருக்குதா இல்லையா அது எப்படி கண்டுபிடிக்கிறது? அவங்க சொல்ல வச்சு நம்ம எப்படி சொல்ல நம்ப முடியும்? முடியாது இல்லையா? அதுக்காக அந்த வசிய மருந்து வயிற்றுக்குள்ளே இருந்தால் அது எப்படி கண்டுபிடிக்குதுன்ட்டு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அந்த அந்த செடியோட அதுதான் நம்ம அந்த செடி தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அது பாருங்கள், இதுதான் வந்து அந்த செடி. கல்யாண முருங்கை மரம்னு சொல்லுவாங்க. இந்த முருங்கை மரத்தை வந்து, கல்யாண முருங்கை மரத்தை வந்து அந்த இலைகளை வந்து பிரித்து சாறை பிழிஞ்சு அவங்க உள்ளங்கையில் ஊற்றுனீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் அது கட்டிக்கும். அதாவது எந்த நபருக்கு வந்து மருந்து இருக்குன்னு சொல்கிறாங்களோ அந்த நபரோட உள்ளங்கையில் இந்த இலையோட சாறு வந்து அந்த உள்ளங்கையில் ஊற்றும் போது அந்த சாறு வந்து கட்டியாக நிற்கும். அப்படி கட்டியாக நிற்கும்போது அந்த நபருக்கு வயிற்றுல விஷ மருந்து இருக்கான்னு சொல்லி அர்த்தம். சரிங்களா? இதுதான் வசிய மருந்து கண்டுபிடிக்கிற வகை. இது ரொம்ப கை கண்டது, குருமார்கள் சொல்லி கொடுத்தது. ஆக இது செஞ்சு உண்மையிலேயே உங்கள் வயிற்றுக்குள்ளே மருந்து இருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். அப்படி மருந்து இருந்தால் சரியான குருமார்கள் தேர்ந்தெடுத்து அவங்கக்கிட்ட போயிட்டு விஷயத்தை சொல்லி அந்த மருந்து வெளியே எடுத்துருங்க. இல்லைன்னா அது உயிருக்கு ஆபத்தாக போகும். அப்படி உங்களுக்கு யாருமே கிடைக்கலனாலும் எங்கள் நம்பர், ஃபோன் நம்பர் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருப்போம். அந்த எங்கள் நம்பருக்கு கால் பண்ணி அது எப்படி எடுக்கணும்னு சொல்லி எங்களை கேளுங்க, நாங்கள் சொல்லித்தரோம். இல்லைன்னா எங்ககிட்ட வாங்க, அது எடுத்துக்கு உங்களுக்கு நான் காட்டுறேன் உங்களுக்கு. சரிங்களா? இப்போது அதுலேருந்து வேறு வகை ஒரு விஷயத்துக்கு நம்ம போகிறோம். என்னென்னா வசிய வகை. வசிய வகை பார்த்தோன்னா தேவதைகளை வசியம் பண்ணுறது. ஒரு ஒரு தேவதையும் வந்து வசியம் பண்ணலாம். இந்த மூலிகை நல்லா பார்த்துக்குங்க. தேவமணியன்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேர்கள் உண்டு. ஆனால் இதுக்கு வந்து இங்கே இருக்கிற பேர் வந்து தேவமணியன்னு சொல்லுவாங்க. இந்த மூலிகை வந்து ஒரு தெய்வ வசியம் எந்திரம் எழுது, அந்த எந்திரத்தில் அந்த தேவதை வசியத்தை என்ன மாதிரி வசியம் உங்களுக்கு ஆகணும், வாக்கு வசியம் ஆகணுமா, இல்லை வியாபார வசியம் ஆகணுமா, இல்லை ஸ்திரீ வசியம் ஆகணுமா, இல்லை புருஷ வசியம் ஆகணுமா, இல்லை வியாபார வசியம் ஆகணுமா? அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிட்டு, இதோட வேர் வந்து எடுத்து அந்த வேர் வந்து அதுக்குள்ளே சுற்றணும். அந்த எந்திரத்தில் சுற்றி நீங்கள் வந்து முறைப்படியாக தாயத்து மாதிரியோ, ரச்சை மாதிரியோ, இல்லை வந்து பேக்கெட்டில் விற்கிற மாதிரியோ, இல்லை மனு பரிசில் விற்கிற மாதிரியோ செஞ்சுக்கினீங்கன்னா, நீங்கள் என்ன விஷயத்துக்காக வசியம் பண்ணுறீங்களோ அந்த வசியம் கண்டிப்பாக நடக்கும். அப்படிப்பட்ட விஷயந்தான் இது. சரிங்களா? இது மட்டும் இல்லை, இன்னும் என்னென்ன மூலிகை வந்து வசியத்துக்கு சம்மந்தப்பட்டது இருக்குதோ அது எல்லாமே நான் காட்டுறேன், அது பாருங்கள். ஆனால் எளிமையான ஒரு விஷயந்தான் இது. ரொம்ப வந்து கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது. இது எளிமையான ஒரு விஷயந்தான். அதனால் வந்து இது நீங்கள் பார்த்து பலனடைங்க. அதுக்காக தான் உங்களுக்கு இதெல்லாம் காட்டுறேன். இது பாருங்கள், இந்த மூலிகை பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இதையும் வந்து வசியம் பண்ணலாம். என்ன மாதிரி விஷயம்னா, புருஷன் பொண்டாட்டி ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு தகராறுல பிரிஞ்சு போயிடுவாங்க. பொண்டாட்டி பிரிஞ்சு போனாலும் சரி, புருஷன் பிரிஞ்சு போனாலும் சரி, திருப்பி அவங்கள ஒன்றா சேர்க்கறதுக்கு இந்த மூலிகையோட வேர் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது என்னென்னா, இதில் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்ன காரணம்னு சொன்னால், இந்த மூலிகை வந்து காப்பு கட்டி எடுத்தோம்னா தான் அதில் சக்திகள் இருக்கும், உயிர் இருக்கும். சாதாரணமாக பிடுங்கினா உயிர் இருக்காது, அது சாபம் தான் வரும் நம்மளுக்கு. அது மட்டும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். யார்கிட்ட குருமார்கிட்ட தெரிஞ்சுக்கலாம், இல்லை நீங்களே செஞ்சுக்கலாம் அந்த வேலையை. ஒருத்தர்கிட்ட போய் தான் வந்து மாந்திரிக வேலை செஞ்சுக்கணும்னு கிடையாது. அந்த செய்முறையை மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கினாலே நீங்களே பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதனால் இது எப்படி பண்ணோன்னா, ஒரு மூலிகை வந்து மஞ்சள், குங்குமம், எலுமிச்சை பழம் எடுத்துக்கணும், கற்பூரம் எடுத்துக்கணும், தீப்பெட்டி கூட எடுத்துக்கணும். போகணும். போயிட்டு மஞ்சள் குங்குமம் அங்கே தெளித்து விட்டுட்டு, சரிங்களா, ஒரு எலுமிச்சை பழம் வந்து அது மேலே கற்பூரம் ஏற்றி ஓம் நசி சர்வ மூலி சாப நிவர்த்தியாக, சித்தர்கள் சாபம், ரிஷிகள் சாபம், முனிவர்கள் சாபம் நிவர்த்தியாகன்னு சொன்னாலே போதும். ஓம் மூலி சர்வ மூலி சர்வ சாப நிவர்த்தியாக. அதே மாதிரி அது சாபம் வந்து முதல்ல போக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு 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 மணி நேரம் கழிச்சு, 1 மணி நேரம் கழிச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த எலுமிச்சை பழம் இருக்கு இல்லையா, அந்த எலுமிச்சை பழம் வந்து 2 அறுத்து குங்குமம் வந்து நடுவில் தடவி காவு மாதிரி கொடுத்து ரத்தம் மாதிரி பிழிய விட்டுட்டு ஒரு மணி நேரம் கழித்து திருப்பி வந்து ஒரு மஞ்சள் நூல், அதாவது வெள்ளை நூல் பூ கட்டுறாங்கல்ல அந்த நூல் எடுத்து மஞ்சள் தடவி அதுக்கு அடிப்பகுதி, அந்த மூலிகையோட அடிப்பகுதியில் வந்து அந்த நூல் காப்பு கட்டி ஒரு மஞ்சள் வச்சு காப்பு கட்டி அப்போது வந்து இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் மூலி சர்வமூலி உன் உயிர் உன்னுள்ள நிற்க சோகா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூலிகை பிடுங்கணும். அதாவது மூலிகை சாப நிவர்த்தியும் பண்ணணும், மூலிகை வந்து உயிர் கொடுத்து அதுக்கப்புறம் தான் அதை எடுக்கணும். எடுத்த பிற்பாடு தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மூலிகை வந்து பர்ஃபெக்டாக வேலை செய்யும். எந்த குறையும் இல்லாத நீங்கள் நினச்ச மாதிரி அது வேலை செய்யும். சரிங்களா? அதுவும் வந்து பார்த்துக்குங்க. இது நல்லபடியாக பார்த்துங்க. உத்தமன்னு சொல்லுவாங்க இந்த இது. சரிங்களா? இது இல்லாத.